ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இப்போ ஞானவாபி மசூதி இருக்க இடத்துல ஏற்கனவே ஒரு இந்து கோயில் இருந்ததற்கான அடையாளங்கள் இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. காசி விஸ்வநாதர் டெம்பிளும் ஞானவாபி மசூதியும் ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் தான் இருக்குது. பதினேழாம் நூற்றாண்டில் காசி விஸ்வநாதர் கோவில் இருந்த இடத்த அழிச்சு தான் ஞானவாபி மசூதி கட்டியிருக்காங்கன்னு இந்துக்கள் தரப்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆகஸ்ட் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னையிலிருந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இதற்கான ஆதாரங்களை திரட்டுறதுக்காக இந்த ஞானவாபி மசூதி இருக்க இடத்துல ஆராய்ச்சியை மேற்கொள்ள ஆரம்பித்தாங்க. இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் மற்றும் ஞானவாபி மசூதி தொடர்பான ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, பதினேழாம் நூற்றாண்டில் அவுரங்கசீப்போட ஆணையின் பேரில் ஏற்கனவே காசி விஸ்வநாதர் டெம்பிள் இருந்த இடத்த அழிச்சிட்டு தான் அதுக்கு மேலே இந்த ஞானவாபி மசூதி கட்டினதாக இருக்குது. இதற்கிடையில் உத்தரப்பிரதேசத்தோட முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இந்த பிரச்சனையை பற்றி பேசியிருக்காரு. அவர் இதில் முஸ்லீம்ஸ் இந்த ஹிஸ்டாரிக்கல் மிஸ்டேக்கை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இந்த பிரச்சனைக்கு சுமூகமான ஒரு தீர்வும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கார். சங் பரிவார்ன்ற பிஜேபியோட இன்னொரு அமைப்பு இந்த பிரச்சனையில், அதாவது காசி விஸ்வநாதர் மற்றும் ஞானவாபி மசூதி தொடர்பான பிரச்சனையில் தலையிடலை. காசி விஸ்வநாதர் கோவில் பற்றின பிரச்சனையை ஆர்எஸ்எஸ் அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுலேயே ஆரம்பிச்சிடுச்சு. சமீபத்தில் கும்பாபிஷேகம் பண்ணப்பட்ட ராம ஜென்மபூமி பாபரி மசூதி தொடர்பான பிரச்சனை கூட அதற்கு பிறகு தான் ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இந்து கோயில்களை அவர்களிடமே மீண்டும் ஒப்படைக்கணும்னு ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. இந்த கோரிக்கையில் கூட காசி விஸ்வநாதர் கோயிலை திரும்ப ஒப்படைக்கணும்னு தான் குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் இதில் அயோத்தியாவில் இருக்கக்கூடிய ராம ஜென்மபூமி பற்றியோ மதுராவில் இருக்கக்கூடிய கிருஷ்ண ஜென்மபூமி பற்றியோ எதுவும் குறிப்பிடவே இல்லை. ஏபிபிஎஸ் அதாவது அகில பாரதிய பிரதிநிதி சபான்ற ஆர்எஸ்எஸோட அமைப்பு இந்து கோவில்கள் எல்லாம் மசூதிகளாக மாற்றப்பட்டுருச்சு, அதை மீண்டும் அவங்க கிட்ட இருந்து திரும்ப பெறணுன்ற தீர்மானத்தை எடுத்துக்கிட்டாங்க. கடந்த ஆயிரம் வருடங்களாக வேறு வேறு வெளிநாட்டவர்கள் வந்து இந்தியாவை ஆட்சி செஞ்சதில் இந்தியாவில் உள்ள இந்து கோயில்களை அழித்து அது மேலே மசூதிகள் பல கட்டியிருக்காங்க. இந்த மசூதிகள் எல்லாத்தையும் அவங்க கிட்ட இருந்து திரும்ப பெறணும்னு சொல்லி உத்தரப்பிரதேச அரசுக்கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. பல இந்து கோயில்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தாலும் குறிப்பாக காசி விஸ்வநாதர் கோவிலை மீட்டெடுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. இதற்கான காரணம் இந்த கோவில் இந்துக்கள் நம்பிக்கையோட மையமாக இருக்கிறது தான். ஆரம்ப காலகட்டங்களில் காசி விஸ்வநாதர் கோவிலை மீட்டெடுக்கணும்னு ஆர்வமாக இருந்த இந்த அமைப்பு பிற்காலத்தில் அயோத்தி ராமர் கோவிலை மீட்டெடுக்கணும்னு மாறுறதுக்கு காரணமும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டை சேர்ந்த நூற்றி ஐம்பது தலித் குடும்பங்கள் இஸ்லாம் மதத்துக்கு மாறிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்து மதத்தில் இருந்த ஜாதிய ஒடுக்குமுறை தான். இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஏபிகேஎம்ன்ற ஆர்எஸ்எஸோட இன்னொரு அமைப்பு இந்துக்கள் கிட்ட இருக்க ஜாதிய வேறுபாடுகளை களைஞ்சு எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கணும் அப்படின்ற தீர்மானத்தை கொண்டு வந்துச்சு.
இந்துக்களாக இருக்கக்கூடிய மக்கள் இந்து மதத்தை விட்டு வெளியேறி இஸ்லாமிய சமூகத்தில் சேர்றத ஆர்எஸ்எஸ் அமைப்பு விரும்பலை. முதல்ல இதற்கு தீர்வு கண்டுபிடிக்கணும்னு விரும்பிய ஆர்எஸ்எஸ் அமைப்பு அனைவரும் சமம்ன்ற கொள்கையை கொண்டுட்டு வந்துச்சு. இதன் காரணமாக கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் இந்து மதத்தை விட்டு வெளியேறாம இந்த மதத்திலேயே இருக்கிறத முதல்ல உறுதிப்படுத்திக்குச்சு. இந்த சமயத்தில் தான் ஆர்எஸ்எஸ் அமைப்போட முக்கியமான பதவியில் இருந்த சிங்லாலுன்ற ஒருத்தர் ராம ஜென்ம பூமியை மீட்டெடுக்கிறதுல ஆர்வம் காட்டினார். இவர் முதல்ல ராம ஜென்ம பூமியை மீட்டெடுக்கணும்னு கோரிக்கை வச்சார். அதே வருஷத்துல தர்ம சனஸ்தானத்தோட விஹெச்பின்ற அமைப்பு அயோத்தியா, மதுரா மற்றும் காசி கோயில்களை மீட்டெடுக்கணும்னு கோரிக்கை வச்சது. மார்ச் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அன்னைக்கு நடந்த ஆர்எஸ்எஸ் மீட்டிங்கில் ஏபிபிஎஸ்ன்ற அமைப்பு அயோத்தியாவில் இருக்கக்கூடிய ராம ஜென்ம பூமி, மதுராவில் இருக்கக்கூடிய கிருஷ்ண ஜென்ம பூமி, அது மட்டும் இல்லாமல் காசி விஸ்வநாதர் டெம்பிளையும் மீட்டெடுக்கணும்னு கோரிக்கை வச்சது. இந்த மீட்டிங் நடந்த இடம் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேச அரசோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக மற்ற இரண்டு கோயில்களை காட்டிலும் அயோத்தியாவில் உள்ள ராம ஜென்ம பூமியை மீட்டெடுக்கிறதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துச்சு இந்த அமைப்பு. உத்தரப்பிரதேச அரசு இந்த இடத்தை மீட்டு அதோட உரிமையாளரான இந்து சமாஜிடமே திரும்ப கொடுத்துருவாங்கன்னு நம்புச்சு. இதற்கு அடுத்தடுத்த வருடங்களில் நடந்த மீட்டிங்லையும் ஸ்ரீராம ஜென்ம பூமியை மீட்டெடுக்கிறதுல தான் அதிக கவனம் செலுத்தினாங்களே தவிர காசி விஸ்வநாதர் கோவில் பற்றியோ மதுரா கோவில் பற்றியோ எதுவும் பேசப்படலை. பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் அயோத்தி கோயில் பிரச்சனையோடு சேர்த்து காசி விஸ்வநாதர் கோயில் பற்றியும் மதுரா கோயில் பற்றியும் பேசப்பட்டுச்சு. இந்த மூன்று கோயில்களுக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மூன்று கோயில்களும் இந்துக்களின் முக்கிய கடவுள்களான ராமர், கிருஷ்ணர் மற்றும் சிவபெருமானை கொண்டு எழுப்பப்பட்டிருக்கிறது தான். இதற்கிடையில் காசி விஸ்வநாதர் கோவிலில் உள்ள இந்து தெய்வங்களுக்கு பூஜை பண்ணணும்னு இந்து மக்கள் சிலர் கோரிக்கை வச்சாங்க. இந்த கேஸ் கோர்ட்டுக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. இந்து மக்கள் அந்த கோவிலுக்கு போய் பூஜைகள் செய்யலாம்னு வாரணாசி கோர்ட்டு தீர்ப்பு வழங்குச்சு. அடுத்து வர ஏழு நாட்களுக்குள்ள அந்த கோவிலுக்கு தேவையான பூசாரியை நியமிக்கணும்னு அந்த கோர்ட் உத்தரவிட்டிருக்கு.